Struggling for the child. அந்த மாதிரி ஒரு பிரேவ் லேடிக்கு நான் மீட் பண்றேன், அது எனக்கு பெருமையா இருக்கு. Hi.
Hi auntie, how are you?
Alhamdulillah, my baby, how are you?
Neurology போனோன்னே அவங்க ஜஸ்ட் சிட் அண்ட் ஸ்டாண்டுன்னு சொன்னாங்க. அதுலேயே வந்து அந்த கோவர் சைன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது 33,000 இருந்துச்சு அந்த சிபிகே லெவல். நார்மலாக வந்து
So many in the உலகத்துல, இந்த worldல, earthல, there are so many diseases which are not yet having any cure, any treatment.
டாக்டர்கிட்ட போனப்போ தான் சொன்னாங்க DMD, டுஷின் மஸ்குலர் டிஸ்ட்ரோஃபி அப்படின்னாங்க. இந்த ப்ரொனவுன்சியேஷன் நான் பண்ணுறதுக்கே 1 வீக் எடுத்துச்சு எனக்கு.
அந்த ப்ரொனன்சியேஷன் ஒன் வீக்ல வந்துடும், ஆனா அந்த அக்செப்டேஷன்ஸ் லைஃப் லாங் வராது. Whenever Allah has sent a disease, He has sent a cure with it.
Yes.
Unknown strength, அவங்களுக்கே தெரியாத அந்த ஒரு பலம் உள்ளல இருந்து அதை வெளியில கடவுள் காட்டிடுவாரு. I suffer from an autoimmune disorder.
Yeah. Yes ma'am.
So my injection in America, it's 1.5 lakh Indian money. He made you settle in Dubai, a place which has a treatment for this. Am I right? Any mother. And the inbuilt strength, that is what motherhood is all about. And you're smiling, beautiful family that is going through so much of pain, but is smiling. Walaikum assalam wa rahmatullahi wa barakatuh. நல்லா இருக்கேம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க?
இப்போ ஆக்சுவலா நல்லா இல்லன்னு சொல்ல முடியாது மேம். கோயிங் ஆன் அப்படி வேணா சொல்லிக்கலாம்.
No, and there's something better you can say. Just say Alhamdulillah.
ம். இன்ஷா அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் வந்து உங்களெல்லாம் பார்க்க வைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அல்லாஹ் வந்து ஓகே நமக்கு வந்து டிசீஸ் குடுத்தாலும் அத வந்து ப்ராப்பர் கைடன்ஸோட நெக்ஸ்ட் லெவல் போறதுக்கான அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கான பாத்துல நம்ம போயிட்டு இருக்கோம் அப்படின்றப்போ அல்ஹம்துலில்லாஹ். அது உண்மையிலேயே மாஷா அல்லாஹ். உங்களெல்லாம் பார்க்கிறது பெரிய விஷயம் மேம். எனக்கு இப்பவுமே நான் உங்ககிட்ட பேசுறேன்னு என்னால நம்ப முடியல எனக்கு.
No, no. ஏம்மா அப்படி எல்லாரும் ஒண்ணுமே இல்லை.
ஏன்னா நம்ம எவ்வளவோ டிவில பார்த்திருக்கோம்.
I am feeling ஒரு ஸ்ட்ராங்கான தாய் ஸ்ட்ரகிளிங் ஃபார் the child, அந்த மாதிரி ஒரு பிரேவ் லேடிக்கு நான் மீட் பண்றேன், அது எனக்கு பெருமையா இருக்கு. Where is the baby?
Oh my God!
Can I?
மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
Hi.
Hi auntie, how are you?
Alhamdulillah, my baby, how are you?
<laughs> ம்.
Okay, my bacha.
Good.
Very good boy.
எப்பவுமே ஸ்மைலி ஃபேஸ். ஸ்மைலி ஃபேஸ்லயே தான் மேம் இருப்பான் அவன். சிரிச்சுட்டே தான் இருப்பான். அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது அவனுக்கு.
It is Allah's way to protect them with keep giving them the little knowledge, because their mind, அவங்களோட மைண்ட் அதை comprehend பண்ண முடியாது.
எல்லாமே
ரெண்டாவது அதை பண்ணிட்டு கூட என்ன பிரயோஜனம், you know? So it is like the best thing for a child to not be aware of what is going on.
Last hope, இதுக்கு மேல நமக்கு வந்து பேபி இருக்காது அப்படின்ற ஒரு ஹோப், ஒரு இதுல ஜயான் வந்தான். இப்போ வந்து அதுக்கு பின்னாடி within a year, I mean 1 இயர்ல வந்து எனக்கு செகண்ட் பேபி கன்சீவ் ஆயிட்டேன். இதுதான்.
Oi.
Hello. Say hi, அஸ்ஸலாமு அலைக்கும்.
Hi, Gudiya.
அஸ்ஸலாமு அலைக்கும் மேம் சொல்லு.
Assalamu alaikum, ma'am.
Walaikum assalam, baby. What's your name?
Say your name.
Iza.
Sound, sound.
Iza.
Iza.
Iza. Mashallah, mashallah, tabarakallah. Bye, babies.
Come home.
Come home.
Inshallah, inshallah.
Inshallah.
Tell me, my dear sister, what happened? How did it all start? What is going on?
4 months உள்ள வேக்சினேஷன் ஸ்டார்ட் ஆகும். அந்த டைமில் தான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த அந்த மைல் ஸ்டோன்லாம் கேட்பாங்க. ஸ்பூன் பிடிக்கிறாங்களா, ஒரு புக்கை இப்படி டச் பண்ணுறாங்களா, அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. அப்படி கேட்குறப்ப எல்லாத்துக்கும் நோன்ற ஆன்சர் தான் எனக்கு இருந்துச்சு. ஏன்னா அவன் பண்ணலை. அப்போவே வந்து என்னடா இது ஒரு மாதிரி டிலேவாக இருக்குது அப்படின்ட்டு அப்போ இருந்தே நாங்கள் ஹாஸ்பிட்டல் எல்லா ஹாஸ்பிட்டல்ஸும் போய் பார்த்துட்டே இருந்தோம். இப்படியே இயர்ஸ் பாஸ் ஆயிடுச்சு, 6 இயர்ஸ் ஆயிடுச்சு. எனக்கு இந்த செகண்ட் பேபி கேர்ள் பேபி வந்தோடனே எனக்கு அவ்வளோ டிஃப்ரென்ஸ் தெரியுது இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும். கேர்ள் வந்து நல்லா க்ரோ ஆகிட்டு போகுது, பாய் அந்த அளவுக்கு இல்லை. இப்போ பார்த்தா ட்வின்ஸ்ன்னு எல்லாரும் சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு கேர்ளும் பாயும் டிஃப்ரென்ஸ் எனக்கு தெரியுது. அவ ஜம்ப் பண்ணுறது அந்த ஒரு மோட்டார் ஸ்கில்ஸ் வந்து ஜயான் கிட்ட இல்லை. நியூராலஜி போனோன்னே அவங்க ஜஸ்ட் சிட் அண்ட் ஸ்டாண்டுன்னு சொன்னாங்க. அதுலேயே வந்து அந்த கோவர் சைன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுலேயே வந்து okay what I'm thinking which is not good அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டாரு. நெக்ஸ்ட்டு பிளட்டும் கொடுத்துட்டு ஒரு ஆஃப்டர் 2 டேஸ் வந்து கால் வருது ஹாஸ்பிட்டல்ல இருந்து. Midnight means 10 o'clock யாரும் கால் பண்ண மாட்டாங்க யூஸ்வலாக. அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து லேப்லேருந்து கால் வருது, don't miss your next appointment அப்படின்னு சொன்னாங்க. அப்போது என்னடா இப்படி சொல்கிறாங்கன்னு ஜஸ்ட்டு கூகுள் சர்ச் அந்த என்ன அந்த லெவலெல்லாம் பார்க்குறப்போ இந்த சிபிகே லெவல் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து 33,000 இருந்துச்சு அந்த சிபிகே லெவல். நார்மலாக வந்து ரேஞ்ச் வந்து 20 to 160 ஒரு ஹியூமனுக்கு இருக்கிற ரேஞ்ச். அப்போ 33,000னா வந்து அந்த மசில் வந்து டேமேஜ் ஆகி அதனால வர ஒரு லிக்விடு மேபி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், உங்களுக்கு சம்திங் அப்நார்மல் அப்படின்றது எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. பட் நாங்கள் அப்போவுமே வந்து மசில் டேமேஜ், ஏதோ மசில் டேமேஜ் ஆகிருக்கு, அவன் வீக்காக இருக்கனால அப்படியே தான் திங்க் பண்ணிட்டு இருந்தோம். டாக்டர்கிட்ட போனப்போ தான் சொன்னாங்க DMD, டுஷின் மஸ்குலர் டிஸ்ட்ரோஃபி அப்படின்னாங்க. இந்த ப்ரொனவுன்சியேஷன் நான் பண்ணுறதுக்கே 1 வீக் எடுத்துச்சு எனக்கு, அது கரெக்டாக அந்த ப்ராப்பராக ப்ரொனவுன்சியேஷன் பண்ணுறதுக்கு.
அந்த pronunciation 1 weekல வந்துரும். ஆனா அந்த acceptations lifelong வராது. I understand what you're saying.
Weekly outing, weekly weekly எங்கேயாவது போகிறது, அந்த மாதிரி ஒரு லைஃப்பில் இருந்துட்டு அப்படியே அந்த டேலேருந்து அந்த அந்த என்னைக்கு ரிப்போர்ட் வந்துச்சோ அந்த டேலேருந்து அப்படியே லைஃப் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ அதை அக்செப்ட் பண்ண முடியலை. அந்த ஒன் ஹவர் வந்து அந்த டிஎம்டினா என்னன்னு சர்ச் பண்ணிட்டு சுத்தமாக வந்து அக்செப்ட் பண்ண முடியலை. ஸோ அந்த டைமில் பர்டிகுலர் டைமில் வந்து இந்த ஜீன் தெரப்பின்றதெல்லாம் தெரியாது. அந்த டாக்டர் சொல்லிட்டாரு ஒன்றும் இல்லை, பட் நாங்கள் போனது வந்து நார்மல் நியூராலஜிஸ்ட் தான். இதுக்கும் ஒரு ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்கன்னு அப்புறம் தான் தெரிஞ்சுது. நம்ம வந்து ஜீன் தெரபிஸ்ட்டு போகணும், அது பண்ணவங்க தான் பண்ண முடியும், எல்லா நியூராலஜிஸ்ட்டுக்கும் ஒன்றும் அந்த அளவுக்கு தெரியறது இல்லைன்றதை அப்போ தான் தெரிஞ்சுது. அவர்கிட்ட நாங்கள் போனோம். அவர்கிட்ட போனோன்னு தான் வந்து அவர் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு இந்தியாக்கெலாம் போகக்கூடாது, நீங்கள் இதுக்கு ஸ்டெராய்டு ஃபஸ்ட்டு எடுக்கணும். அந்த இப்போ நம்ம மசில் டேமேஜ் ஆகிட்டு இருக்கிறத நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டாப் கொஞ்சம் கொஞ்சம் ப்ரொலாங் பண்ணணும்னா அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெராய்டு எடுக்கணும். Pulmonology, paediatric pathology, paediatric neurology, paediatric gastroentero, paediatric spine and orthopaedics, paediatric ENT, paediatric swallowing டெஸ்ட்டை முழுங்குறானான்னு பார்க்கறக்கு அதுக்கும் ஒன்று சொன்னாங்க. அந்த டிபார்ட்மெண்ட் எனக்கு இப்போ மறந்துடுச்சு எனக்கு.
அதுல the reason they need to see if he's able to swallow or not is because even that requires a muscle strength.
இத்தனையும்
So to see that damage level, I understand.
Yeah.
So இத்தனை டெஸ்ட்டும் இத்தனை இதுவும் போய் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு, ஏன்னா எல்லாமே இன்சூரன்ஸில் கவர் ஆகாது. ஸோ அதோட எங்களோட இது முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் லெவல் என்ன பண்ணணும்? அப்போ எங்களுக்கு வந்து கேதர் பண்ணி கேதர் பண்ணி என்ன ஆச்சுன்னா எங்களுக்கு ஜீன் தெரப்பி இருக்குன்றது தெரிஞ்சிருச்சு. ஜீன் தெரப்பி வந்து இதுக்கு இந்த டிஎம்டிக்கு வந்து 1.5 இயர்ஸ் பேக் தான் வந்திருக்கு. அந்த 1.5 இயர்ஸ் பேக் வந்தனால இங்கே இருக்கிற மற்ற டாக்டர்ஸ்க்கு தெரியலை.
It's a revolving message is a medicine is evolving every day.
neurologist மட்டும் தான் தெரியுது. இப்ப போறப்ப சொல்றாங்க
October 2024 இதுக்கு FDA approval கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த டேட்டாலாம் நாங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுட்டோம்.
கரெக்ட், நீங்க சொல்றது ரைட் தான். But our parents, when it comes to their child, ஒரு அன்னோன் ஸ்ட்ரென்த், அவங்களுக்கே தெரியாத அந்த ஒரு பலம் உள்ளல இருந்து அதை வெளியில கடவுள் காட்டிடுவாரு. ஸோ it's not like எங்களுக்கு ஓகே மற்ற பேரண்ட்ஸ் இல்லை, எல்லார் பேரண்ட்ஸ் குழந்தை இருக்கிறது வீட்டில் people are the most strongest.
ஆமா.
அவங்களுக்கே தெரியாத அந்த சக்தி, அந்த பலம் உள்ளல இருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா brings it out.
Gene therapy வந்து நாங்கள் இப்போ இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதோட ப்ரைஸ் பார்க்குறப்ப 25 crore அப்படின்றது அதை டைஜஸ்ட் பண்ணுறதுக்கே ரொம்ப நாள் ஆச்சு. சரி ஓகே, இன்ஷால்லா நமக்கு வந்து என்னென்னா மெடிசின் இருக்குது, பட் வந்து நமக்கு இந்த இதுதானே ஏதோ ஒன்று இருக்குல்ல நமக்கு. ஸோ நம்ம எப்படி இதை ப்ராப்பராக நம்ம கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி பண்ணது தான் மேம் இந்த க்ரௌட் ஃபண்டிங். வேறு ஆப்ஷனே இல்லை. ஏன்னா வந்து ஒரு லேக்ஸில் வந்துருந்துச்சுன்னா ஏதாவது பண்ணியிருப்போம். இது வந்து இந்த 25 crore முன்னாடி எல்லாருமே புவராக ஆயிட்டோம்.
So many in the உலகத்துல, இந்த வேர்ல்ட்ல, earthல, there are so many diseases which are not yet having any cure, any treatment. There are so many diseases which they are not even doing any studies on because they've just written it out as not curable. Allah subhanahu wa ta'ala has said in the Quran, there is cure for everything except death.
Whenever Allah has sent a disease, He has sent a cure with it.
Yes.
Now, whereas it comes to mentioning our country, Alhamdulillah, the medicines in India from all over the world, if people come to India to get treated, it is but for a very, very valid reasons. Our medicines are much more affordable. I suffer from an autoimmune disorder.
Yes, ma'am.
So my injection in America, where it was developed, okay, it's called Humira. It's 1.5 lakh Indian money. The same injection, the biosimilar injection in India, we get it for 25.
Yeah.
So if I'm suffering with this disease in the US, I'm paying 1.5 lakh. And if I'm paying for that injection in India, it's 25,000. You understand? Of course, it is a biosimilar. We understand that there are a lot of research and a lot of investment in all of this. So my main thing is that when there are so many things happening on earth, people want to see if there is water on Mars or not. First, <laughs> see where is the cure for the disease on earth. There are so many things and so many people are suffering, all that money you're spending. And you see, that part is not important, நான் சொல்ல வரல, but it's not as important as this. So you're spending billions of dollars on the research lab. First, do the research of what your existing people are suffering with, right? So I don't know who may hear this and something it may click and some studies may prop up. I mean, Bismillah, whatever Allah wills.
ஆக்சுவலாக இந்த டிஎம்டிக்கான ஜீன் தெரப்பி வந்து இந்தியாவில் இல்லை மேம், வேர்ல்டில் 3 பிளேசஸில் தான் இருக்குது. கத்தார், UAE, US, இந்த 3 பிளேசஸில். ஸோ நாங்கள் வந்து அல்லாஹ் வந்து யூஏஇயில் எங்களை இந்த டைமில் வச்சுருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இன்கேஸ் மலேசியாவோ சிங்கப்பூரில் எங்கேயோ இருக்கோம் அப்படின்னா இந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக 6 மந்த்து போய் ஒரு பிளேஸில் ஸ்டே பண்ணி பண்ணணும். அப்போ ஜாப் போகும், ரொம்ப ரொம்ப கஷ்டம் மேம். நாங்கள் இங்கே இருக்கோம், அதுக்கு வந்து அல்லாஹ்க்கு தான் வந்து நம்ம வந்து thank பண்ணணும். நம்ம இது வந்து இந்தியாவில் யாருமே டிஎம்டிக்கு மெடிசன் போட்டதில்லை மேம், எடுத்ததில்லை, இந்த இன்ஜெக்ஷன் எடுத்ததில்லை. ஸோ நம்ம போட்டோன்னா எல்விடிஸ் அப்போ தேவைப்படுதா, அப்போ ஓகே கிட்டுக்கு தேவைப்படுதான்னு சொல்லி கவர்மெண்ட்டுக்கு இது வந்து அவங்க அப்ரோச் பண்ணுவாங்க.
Who's the manufacturer?
Sarepta, distributor Roche.
Allah bless you. It is Sawab Jariya. Just tell me this. Is this particular gene therapy, is it under trial period or it has been approved?
Trial finish ma'am. Approval, FDA approval got October 2024. 1.5 years ஆகுது ma'am approval.
Understand, but I cannot fully comprehend. And நான் sympathize பண்ண முடியும், ஆனா empathize பண்ண முடியாது உங்களோட. Because <clears throat> it's not because I don't have a child, it's because I am not going through it. Correct? And what you are going through and the strength Allah subhanahu wa ta'ala உங்களுக்கு கொடுத்திருக்காங்க, and see how He plans things for you. He made you settle in Dubai, a place which has a treatment for this. Am I right?
You settled in Dubai before this, right?
Yes, ma'am. Yes, ma'am.
Yeah, so it's like if he did not want to help you out of this situation, இப்போ கேக்குறவங்கள இதை கூட சொல்லிக்கலாம், எதுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை கொடுக்கணும்னு.
Yes, yes, ma'am.
Those people will never understand the ways and things that why Allah subhanahu wa ta'ala does certain things in certain ways. So do not worry about that. I have a strong, strong feeling that he will be all right very soon. I have a lot of confidence in Allah subhanahu wa ta'ala that Zayyan will be okay soon. உங்களோட ஸ்ட்ரகிள் அப்படியே வேஸ்ட் ஆகாது. அண்ட் Usually என்னோட பெர்ஸ்பெக்டிவ் அண்ட் அண்டர்ஸ்டாண்டிங்லேருந்து, a family who is dealing with such a situation is not cursed, it's blessed.
Sure.
It's a blessing. How it's a blessing, I may not be able to fully explain it to anybody, but it is a blessing because you are under his mercy.
Yes, ma'am.
That's all I will say. I cannot go into the detail, the 2 hours explanation I do. I don't want to go into that detail.
Yeah.
But whenever anybody, whoever is watching this, whenever any of you are going through a trial of this level, remember you are blessed. With each and every move that you make as a mother, you are being fully tested as a mother. Even your husband, I'm sure he is also struggling a lot. Being tested at every step and being blessed 100,000 times at every, every step. And this trial will end very soon, inshallah ta'ala. We are all praying. We are all trying to see how and what we can do to help you.
Sure.
Okay. And at the least anyone can do, each and everyone watching this, please pray. First and foremost, thank Allah subhanahu wa ta'ala that you are not being tested with a test like this, because not all of us are capable of handling this kind of a test, right? It's only a few chosen one who Allah has made so, so strong that He says, okay, this one can do it.
Yes,
And why? So that you can set an example for the ones to come.
yes,
Allah tested His most beloved creation.
yes, ma'am.
Muhammad sallallahu alaihi wasallam was put through all the tests.
Thank you.
All the prophets, all the ambiyas were put through so much of tests just to tell you that this is what this world is. It is a test. And then everything will fall into place just by you placing your faith in Allah subhanahu wa ta'ala. He is kun. Our Rabb is kun. He just has to say be and it is.
Yes.
Fayakun, I know. And that smile that you have on your face already shows me that how much Allah subhanahu wa ta'ala is pleased with you. Any mother. And the inbuilt strength, that is what motherhood is all about. And you're smiling and you are trying to do whatever best you can for your son. Your son is living a normal, ignorant life, not knowing what is going on around him. That is how you have kept the atmosphere at home. I'm sure you're being supported by your spouse.
Is your husband being supportive? I'm sure he is.
Yes ma'am.
Alhamdulillah. May Allah bless your family, my dear sister.
Yes ma'am. Yes ma'am. ம்.
You're in our prayers. Each and everyone will be praying for you and seeing. And most of all, you're getting the help from Allah subhanahu wa ta'ala. And that smile is the proof of that. So keep smiling.
Inshallah.
Say Alhamdulillah.
Thank you ma'am.
May Allah bless you.
Thank you.
May Allah bless your family. Inshallah. Soon everything will be well.
Alhamdulillah.
And then one day we will do a conference call again where we'll be celebrating Zion's treatment.
Alhamdulillah.
Inshallah.
Actually உங்க பிரதரோட பேபிஸ கிட்ஸ வந்து நீங்க எவ்ளோ பாத்துக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும் மேம். நான் பார்த்துட்டு தான் வீடியோஸ் பார்த்திருக்கேன். நீங்களும் மதரா தான் இருக்கீங்க நீங்க. நீங்க வந்தது ரொம்ப சப்போர்ட்டா இருக்கு ma'am.
If I have come here today to attend this, I have done myself a favor.
ம், ம்.
By sitting and talking to you, in some way, I am expecting the blessings of Allah subhanahu wa ta'ala if I am able to do anything for you. It's good to thank His creation, because one who doesn't thank the creation will never be thankful to the creator.
S.
So it's good to thank. Like, always remember this, that if it was not for him, I wouldn't be sitting here and talking to you.
ம்.
Subhanallah. Right? So I just don't know, sister.
Yes ma'am. Yes ma'am.
I wish I could give you a hug. I wish I could hold that child of yours and love him. But virtually, beautiful family that is going through so much of pain, but is smiling and hoping for your prayers and whatever help you can give them. So please pray for this family. May Allah bless them with more strength, and may Allah ease the big task they have ahead of them. And may Allah subhanahu wa ta'ala give us all the knowledge to be thankful for not being tried in the way this family is being tried, and to be grateful to him in every situation like this family is grateful to Allah. இந்த மாதிரி விஷயத்துல நிறைய வாட்டி the husband and wife நடுவுல நிறைய பிரச்சனை வந்துடும் when there is a child sick at home. நிறைய கேசஸ் நம்ம பார்த்திருக்கோம். பட் நீங்க ஒன்னா இருக்கீங்க and you all are really sticking with each other. That is the strength of your family, and that is what will help you come out of this biiznillah. May Allah bless you with more strength, all of you. Big boos. Hey, Chotu Baba.
Thank Thank you.
Allahu Akbar. Jazakallah khair.
Thank you.
Jazakallah khair.
அல்ஹம்துலில்லாஹ்.
May Allah bless you. May Allah bless you all.
அல்ஹம்துலில்லாஹ்.
Jazakallah khair. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.